வணக்க மக்களே, ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் தமிழ். இந்த வெள்ளை இறைச்சி பாருங்கள், அருமையாக இருக்கு. அவ்வளோதாங்க, போயிட்டு இந்த டவுன் இடத்த உடனே கடை வந்துடும். ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்து கடை இல்லையோ.
ஐம்பது நாற்பது.
ஆ நாற்பது ரெண்டு போடுங்க. ஓகே, எண்பது ரூபா சொன்னாப்புல தொண்ணூறுரூவா எடுத்துங்கிறாரு. மக்களே, நான் படித்த ஸ்கூல் வரப்போகுது. ஸோ வந்துடுச்சு பாருங்கள், இதுதான் நான் படித்த ஸ்கூலு. ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இங்கே தான் படித்தேன். ஸோ மக்களே கிளம்பலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டு ஒரு எயிட் கிலோமீட்டர் வரும். எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்க காமிக்கிறேன். ஸோ நம்மளுடைய பிளானே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா மீன் கடையிலையும் போயிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். எந்த மீன் கடையில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து மீன் கடை இருக்கோ அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். ஸோ அதுக்கு தான் நான் போயிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு எந்த ஊருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தள்ளப்பாடி, அங்கே தான் போயிட்டு இருக்கேன். இங்கெல்லாம் மக்கள் நிறைய வருவாங்க. இங்கே எப்போவுமே ஒரு திருவிழா மாரி இருக்கும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒயின் ஷாப் இருக்குது. ஒயின் ஷாப்பு இருக்கிற இடம் எல்லாமே திருவிழா தானே. நாம் இப்போ எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மகனூர்பட்டி, அங்கே தான் இருக்கோம். ஸோ இங்கெல்லாம் மீன் கடை இல்லைங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு தான் வந்து ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நாம் விலாக் எடுத்து, இன்றைக்கி தான் போயின்னு இருக்கோம். ஸோ விலாக் பண்ணுறதே ஒரு ஜாலி தான் எனக்கு. டேய், சைடில் பார்க்கவே மாட்டேங்கிறான், அப்படியே திரும்புகிறான். மக்களே, நான் படித்த ஸ்கூல் வரப்போகுது. ஸோ வந்துடுச்சு பாருங்கள், இதுதான் நான் படித்த ஸ்கூலு. ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இங்கே தான் படித்தேன். எல்லாம் கிரிக்கெட் விளாட்டு இருக்காங்க. காலையிலனாவே கிரிக்கெட் தான். நான் கவர்மெண்ட்டு ஸ்கூல் தான், ப்ரைவேட்லாம் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விசுவாசம்பட்டி.
கோவிந்தாபுரம் வந்துட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பெரிய தள்ளப்பாடி. அதுக்கு கொஞ்சம் தாண்டி தான் வந்து அந்த லொக்கேஷன் இருக்குது, மீன் கடை கோவிந்தாபுரம். பெரிய தள்ளப்பாடி வந்துட்டோம். போர்டு பாருங்கள், தெரியுதுங்களா? ஒருத்தர் ஹீரோ வந்துட்டு இருக்காரு பாருங்க, அப்படியே தலை சீவுன்னு. சூப்பர், வந்துட்டோம். இது கடந்த உடனே அந்த லொக்கேஷன் வந்துடும், மீன் கடை. திருவிழா போலங்க, எல்லாம் ரெடி பண்ணு இருக்காங்க. அவ்வளோதாங்க, போயிட்டு இந்த டவுன் எடுத்த உடனே கடை வந்துடும். லொக்கேஷன் ரீச் ஆகிட்டோம். ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்து கடை இல்லையோ? இருக்கு இருக்கு இருக்கு. ஏ மீன் இருக்கா? எவ்வளோங்கய்யா?
எத்தனை வேணுங்க?
எவ்வளோ பீஸு?
ஐம்பது நாற்பது
ஆ நாற்பது ரெண்டு போடுங்க.
இருக்கிறது இது ரெண்டு தான்.
சரி ஓகே,
ஐம்பது ஒன்று, நாற்பது ஒன்று.
சரி ஓகே.
இது சின்ன சின்னதாக இருக்குது, இதில் போட்டுங்களா?
இல்லை இல்லை ரெண்டு போதும்.
மீன் எடுத்தார் சொல்லணும், லைட் வெயிட் வரும்போது எடுத்தார் சொல்லணும்.
சரிங்கய்யா, சரி.
சாப்பிட்றீங்களா பார்சல்?
Parcel parcel.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மீன்லாம் காலி ஆகிட்டு இருக்கோம். திருப்பணம் பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு வர போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாப்புல. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு மீன் கடை இருக்குது. அது நாளைக்கு டேஸ்ட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு இங்கே தான் என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கஸ்டமர் வந்துருக்காரு, அவர் சில்லி கேட்டிருப்பார் போல். நமக்கெல்லாம் விட்டார்.
வீட்டுக்கு போகிறதுங்களா?
புரியல.
வீட்டுக்கு போகிறது எங்கே உட்காந்து சாப்பிட்றீங்க? ஒரு கறி பீஸ் ஒன்று போட்டு அனுப்புவேன், சாயந்தரம் ஆயிடுச்சு. இந்தாங்க.
ஆ அதை வரும். ஓகே, எண்பது ரூபா சொன்னாப்புல, தொண்ணூறுரூவா எடுத்துனுக்கிறாரு. ஓகே சரி, அப்படியே போயிட்டு டேஸ்ட்டு பார்ப்போம்.
கிளம்பலாம். ம் இங்கேயும் ஒரு மீன் கடை இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடை போடல. நாளைக்கு இருந்தால் ட்ரை பண்ணுவோம். மக்களே, சரியான லொக்கேஷன் ஒன்று. ஸோ அப்படியே இங்கே பாருங்கள், மலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குது. அப்படியே பார்சலை பிரித்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். உட்காந்துடலாம். ஃபஸ்ட்டு வாட்டர் can வீட்டிலேருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். தெரியுதுங்களா? மீன் பதுங்கிருக்கு, அது எடுக்க வேண்டியதுதான். மக்களே, பாட்டு வேறு ஓட்டு இருக்குது. ஐயையோ, என்ன அது மதுர்காரனுக்கு வந்து சோதனை. மீனை எடுக்க முடியலையாப்பா, காரில் போட்டு வச்சுட்டு இருக்கான். வாய் வந்துடுச்சு. இங்கே பாருங்க, வேற மாதிரி இருக்குது. ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று இங்கே தான் இருக்குது. வச்சு ஊறுதே. மக்களே பாருங்க, சத்தியமாக சரியான டேஸ்டில் இருக்கு. போடு வெடியா. ஆக்சுவலாக எதிர்பார்க்கல நம்ம ஊரில் இப்படி மீன் கடை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கு உண்மையாகவே, செம்ம. ஆனால் வந்து மீன்லாம் சாப்பிடும்போது கேர்ஃபுல்லாக சாப்பிட்ணும். அவசரப்பட்டு சாப்பிட்டீங்க முள் போய் தொண்டையில் சிக்கிக்கிச்சுன்னா முடிஞ்சுச்சு. தலைவன் கொஞ்சம் காரம் தான் ஏற்றிட்டு இருக்காப்புல.
இந்த வெள்ளை இறைச்சி பாருங்கள், அருமையாக இருக்குது. மக்களை தரமாக காலி பண்ணியாச்சு. அப்புறம் என்ன, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஸோ என்ன இதுக்கு ரிவ்யூன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் மீட் பண்ணலாமா? சரி கிளம்பலாம், இருட்டு கட்டிருச்சு. சிறப்பாக வந்தோம், சிறப்பாக சாப்பிட்டோம். கரெக்டாக இருந்தால் பொரட்டா. நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வரட்டா? ரொம்ப நாள் கழித்து ஒரு ட்ராவல் அண்டு ஃபுட் விளாக். இனிமேல் கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் வீடியோஸ். நானும் ட்ரை பண்ணுறேன் வீடியோ போடுறதுக்கு. ஐயோ சாவியை காணுமே. இருக்கு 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 இருக்கு. இடம் பாருங்கள், லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு. சரியான லொக்கேஷன். ஆனால் ஆனால் காரம் தான் கொஞ்சம் கொளுத்தி விட்டு இருக்காப்புல. காரம் மட்டும் கம்மியாக இருந்திருந்தா செம்மையாக இருந்திருந்துக்கும். ஸோ நைட் டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா, கேர்ஃபுல்லாக தான் போகணும் வீட்டுக்கு. யார் எப்படி வருவாங்கன்னே சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நிலைமைக்கு போயிட்டு இருக்குது இந்த உலகம். நாமளே கரெக்டாக போனாலும் பின்னாடி வர்றவங்களோ முன்னாடி வர்றவங்களோ கரெக்டாக வர்றதில்ல. நாம் தான் கொஞ்சம் சேஃப்டியாக போயிடணும். ஓ இருக்கு இருக்கு தான் அங்கே கூட்டம் வரும் போல். நைட் டைம் ஆனால் தான் வண்டிங்கெல்லாம் அதிகமாக வருது. சொய் சொய் சொயின்னு பறக்கிறாங்க. வானத்தில் பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. கண்டிப்பாக மழை வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே வீடு போய் சேர்ந்தாகணும். தயவு செஞ்சு ஒரே ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்குன்னு ஸ்பீடாலாம் போக மாட்டேன். நம்மளது எப்பவுமே நாற்பது தான் ஸ்பீடு. அது என்ன ஆனாலும் சரி. ஏய் என்னடா பார்க்குறீங்க? வேற அப்படியே குறுக்கள் குறுக்கள் குறுக்களை வராங்க பாருங்க. Very bad.
நெருங்கிட்டோம் வீட்டை. இங்கே பாருங்க, வராங்க பாருங்க, கண்ணே திறத்தல. அவ்வளோதாங்க, நம்ம வீடு வந்தாச்சு. மழைக்கு முன்னே தலைவா கொஞ்சம் வழி விடு. நன்றி நன்றி. ஓகே மக்களே, வீடு வந்தாச்சு. நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன்.